அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம ஒரு ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆன பிறகு அதில் எப்படி in between of the trend, ஒருவேளை அந்த ட்ரெண்ட் ஸ்டார்ட் ஆகிறப்ப இந்த ட்ரேடை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா ரீஎன்ட்ரி எங்கே எடுக்கிறது, அதாவது இண்டெக்ஸ் ஆப்ஷன்ஸ், அதுவும் குறிப்பாக இன்ட்ராடே ஆர் பொசிஷன், அதை பற்றி பார்க்கலாம். அதே மாதிரி ட்ரெண்ட் ரிவர்சல், அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்ல மார்க்கெட் மேலே போயிட்டு அதுக்கப்புறம் ஒரு கரெக்ஷன் வரும். அந்த கரெக்ஷன் எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிற அந்த கரெக்ஷன் ஸ்டார்ட் ஆகிறப்ப போஸ்ட் பண்ணுறோம். இப்போ வந்து அந்த ட்ரெண்ட் கண்டினியூஷன், ஒரு ஸ்ட்ராங் பிரேக் அவுட் நடந்து லைஃப் ஹைல இருக்கு. இதில் எப்படி intermediate trend in between of the ட்ரெண்ட்ல எப்படி நம்ம என்ட்ரி எடுக்கிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். ஸோ அது வந்து நார்மல் Nifty சார்ட்டு. ஸோ நம்ம இங்கே பார்த்தோம்னா 21,800 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட். ஸோ இந்த இடத்துல அந்த மார்க்கெட் வந்து ரிவர்ஸ் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து ரெசிஸ்டன்ஸ், இந்த பழைய லைஃப் ஹை 22,783 இருந்துச்சு. ஸோ இப்போ அதுதான் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ இந்த blue line and pink line as usual நம்ம வரைகிற ஸ்ட்ரடில் பாயிண்ட்ஸ். ஸோ இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு கிளியரான பிரேக் அவுட் நடந்திருக்கு. ஸோ இந்த பிரேக் அவுட் வந்து சஸ்டெயின் ஆகுமா இல்லை சஸ்டெயின் ஆகாமல் திருப்பி விழுந்துருமா அப்படிங்கிறதுக்கு நம்ம ஒரு கன்ஃபர்மேஷன் எங்கே பண்ணிக்கலாம் அப்படின்னா, மார்க்கெட் வந்து 22 இந்த பிரேக் அவுட் நடந்தப்ப 22,500 700 800 தாண்டி போக ஆரம்பிச்சது. ஸோ அப்போ வந்து உள்ள ஐடிஎம் புட், அதாவது 23,000 June contract. So monthly தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ அதனால மந்த்லி எடுத்துக்கிறோம். ஸோ இதில் பார்க்குறப்ப 23 மேவும் அண்ட் டே பிஃபோர் 24th மேவும் lot of shorts add ஆயிருக்கு. ஸோ அப்போ என்ன எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஐடிஎம் புட்டை ஷார்ட் செல்லிங் பண்ணுறாங்க அப்படின்னா மார்க்கெட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்க போகுது அர்த்தம். ஸோ இதோட ப்ரீமியம் வந்து க்ளோசிங் ப்ரைஸ் வந்து 500 ருபீஸ், அன்னைக்கு 489 தான். ஸோ அப்போ என்ன ஆன்டிசிபேட் பண்ணுறாங்க அப்படின்னா 23,000 minus 500, so 22,500 அப்படிங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக நமக்கு இருக்க போகுது. ஸோ நம்மளோட ரெஃபரன்ஸ் வீக்லி ஆப்ஷன்ஸ் ட்ரேட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து 23,000 புட்டு தான் வந்து நமக்கு ரெஃபரன்ஸ், அதாவது ஜூன் கான்ட்ராக்ட். ஸோ இப்போ இதில் இது ஜெரோதா பிளாட்ஃபார்ம். நான் ஜெரோதாவில் எனக்கு அக்கௌண்ட் கிடையாது, ஜஸ்ட் இந்த சார்ட்ஸ்க்காக தான் இருக்குது. ஸோ இந்த ப்ரோக்கிங் கம்பெனியை ப்ரொமோட் பண்ணல. So 23,000 put option. So இது பார்த்தீங்கன்னா 5 மினிட் சார்ட். ஸோ இந்த ரெட் லைன் வந்து விவேப். ஸோ மார்க்கெட் வந்து புல்லிஷ். அப்போ இந்த ஐடிஎம் புட் வந்து விவேப்புக்கு கீழே எப்பெல்லாம் ட்ரேட் ஆக ஆரம்பிக்குதோ அப்பெல்லாம் வந்து நம்ம கால் ஆப்ஷன் பை பண்ணலாம், அல்லது வீக்லி புட் ஆப்ஷனை செல் பண்ணலாம். ரெண்டுமே ஒன்று தான். ஸோ இது விவேப்புக்கு மேலே சஸ்டெயின் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா கால் ஆப்ஷன் பை பண்ணுறதை அவாய்ட் பண்ணணும். ஒருவேளை க்ளோசிங்கும் விவேப்புக்கு மேலே கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா நமக்கு மைல்டாக ட்ரெண்ட் ரிவர்சல் ஆக போகுது அப்படின்னு அர்த்தம். ஸோ இந்த ப்ரௌன் லைன் இதை பற்றி ஃபர்தராக வேற கிளாஸஸ்ல பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து விவேப் அண்ட் 23,000 அப்படிங்கிற monthly put option. Monthly put ஆப்ஷனை வச்சு நம்ம இந்த continuation of the trend. So இப்போ நம்ம போயிட்டு இந்த இடத்துல போய் நம்ம வந்து trade பண்ணுறோம் அப்படின்னா கால் ஆப்ஷன் நம்ம ஸ்டாப் லாஸ் தான் ஹிட் ஆகும். ஏன்னா இந்த மந்த்லி புட் ஆப்ஷன் அதுவும் ஐடிஎம் புட் ஆப்ஷன் விவேப்புக்கு மேலேயே இருக்கு. ஸோ விவேப்பு கீழே கன்சிஸ்டண்டாக க்ளோஸ் ஆகி ட்ரேட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் வந்து நமக்கு கன்ஃபர்மேஷன் இருக்கும். இது வந்து கீழே உள்ளது OpenInterest chart. So இதையும் பார்த்துக்கோங்க. இதுதான் வந்து நம்மளுக்கு இன்ட்ராடே பண்ணுறப்ப எவ்ரிடே இந்த சார்ட் 5 மினிட் சார்ட்டே போதும், 1 மினிட் தேவையில்ல. 1 மினிட் என்ன வீக்லியில் யூஸ் பண்ணுவோம். இந்த 5 மினிட் சார்ட்டை பேஸ் பண்ணி நம்ம என்ட்ரி அண்ட் எக்ஸிட்ஸ், அதாவது நம்ம எடுக்க போகிற டைரக்ஷன் கரெக்டாக இருந்தாலே நம்மளுக்கு வந்து மோஸ்ட் ஆஃப் டைம் கரெக்டாக இருக்கும். அதுவும் செல்லர்ஸாக இருந்துட்டோம் அப்படின்னா டைமும் நமக்கு பிரச்சனை இல்லை. ஸோ ஷார்ப் அண்ட் பவர்ஃபுல் மூவ்ஸ்லாம் எப்போ வரும்னா ஷார்ட் கவரிங்கில் தான் வரும். ஸோ அது நம்ம வந்து வேற செஷன்ஸில் பார்க்கலாம். நிறைய பேர் வந்து ஏன் ரெகுலராக வீடியோஸ் போடுறது இல்லைன்னு கேட்குறீங்க. ஸோ அதுக்கான ஆன்சர் கடைசியாக அந்த வீடியோ முடிகிறப்ப சொல்கிறேன். ஸோ இது வந்து நிஃப்டியில். Similarly Banknifty. So Banknifty வந்து நம்மளுக்கு ப்ரீவியஸ் ஹை வந்து ஆல்மோஸ்ட் 49,976, க்ளோஸ் டு 50,000. அங்கேருந்து ஒரு ஃபால் அண்ட் then இங்கே வந்து நம்ம பவுன்ஸ் ஆகிட்டு இருக்கோம். ஸோ இங்கே வந்து ஸ்டாடில் பாயிண்ட்ஸ் வந்து 48, 210, 336, இங்கே 49, 666 to 789 இந்த ரேஞ்சில். ஸோ இதுதான் சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ். ஸோ இந்த 48,210ங்கிறது சார்ட் வைஸும் வந்து ஒரு சப்போர்ட் ஆக்ட் பண்ண போகுது. ஸோ இதில் நம்மளுக்கு வந்து ரெஃபரன்ஸ் எது அப்படின்னா 49,000 புட். ஸோ நம்ம அதையும் வந்து என்எஸ்இயில் போய் பார்த்துக்கலாம். ஆக்சுவலாக நிஃப்டியோட பேங்க் நிப்டி கொஞ்சம் அந்த கான்ட்ராக்ட்ஸ் ஆரம்பிக்கிறப்ப பொசிஷன்ஸ் பில்ட் ஆயிருக்காது, கொஞ்சம் இல்லிக்விடாக இருக்கும். பட் ஸ்டில் நம்ம எவ்வளோ வால்யூம் இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து. ஏன்னா அது அங்கே வந்து நம்ம பார்த்ததுக்கும் இங்கே பார்க்கறதுக்கும் வால்யூம் கம்மி, பட் சிக்னிஃபிகன்ட் ஷார்ட்ஸ் வந்து இங்கே ஆட் ஆயிருக்கு. ஸோ நம்மளுக்கு 49,000 புட்டே நம்ம ரெஃபரன்ஸ் எடுத்துக்கலாம். ஜூன் அது இது மேலே இருக்குது. ஸோ 49,000. ஸோ நமக்கு 49,000 புட் இதுதான். ஸோ இதில் வந்து இந்த ரெட் லைன் தான் விவேப். ஸோ இப்போ அன்னைக்கு பார்த்தோம் அப்படின்னா ஒரு சின்ன கரெக்ஷன், அதாவது மார்க்கெட்டில் வந்து ஒரு ஃபால், அதாவது நம்ம 5 மினிட் சார்ட்ல பார்த்தா தெரியும். இந்த ஃபால் நடந்துட்டு இருக்கிறப்பெல்லாம் வந்து பார்த்தோம் அப்படின்னா இது விவேப்புக்கு மேலே. ஸோ மார்க்கெட் வந்து புல்லிஷாக இருக்கு. அப்போ இந்த மாதிரி ஐடிஎம் புட்ஸ் வந்து விவேப்பை மேலே ட்ரேட் ஆகக்கூடாது. ஸோ the moment இங்கே வந்து ஸ்ட்ராங்காக ட்ரேட் ஆன பிறகு ஒரு செல்லராக இருந்தோம்னா இங்கே விவேப் ரிஜெக்ட் ஆகிறப்பெல்லாம் நமக்கு வந்து புட் ஆப்ஷன் நம்ம செல் பண்ணலாம் வீக்லி. இந்த வாரம் வந்து வீக்லி கிடையாது, மந்த்லி புட் தான் ஆக்சுவலாக மேங்கிறது. ஏன்னா மந்த்லி எக்ஸ்பைரி இருக்கிறதுனால. Or weekly or call option buy பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி சைட்வேஸாக இருக்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு கால் ஆப்ஷன் பை பண்ணியிருக்கோம் அப்படின்னா டைம் வேல்யூல டிகே ஆக சான்ஸ் இருக்கு. பட் நமக்கு வந்து ஒரு செல்லராக இருந்தோம்னா ஸோ இதெல்லாம் நமக்கு ஒரு அட்வான்டேஜ் தான். ஸோ இதுதான் வந்து செல்லிங்க்கு பைக்கு உள்ள அட்வான்டேஜ். ஏன்னா இங்கே வந்து நம்ம ட்ரெண்டோட டைரக்ஷனில் ட்ரேட் பண்ணுறோம். எகெயின்ஸ்ட் the ட்ரெண்ட் நம்ம ட்ராப் ட்ரேட் அப்படின்னு நம்ம யூஸ்வலாக சொல்லுவோம் நம்ம டெலிகிராம் குரூப்ல. ஸோ அதெல்லாம் தான் வந்து நமக்கு ஃபாஸ்ட் மூவ்ஸ் கொடுக்கும். ஸோ இதில் வந்து செல்லர்ஸ்க்கு அட்வான்டேஜ். அதுக்குன்னு பை பண்ணக்கூடாது இல்லை, நம்ம பை பண்ணி வெயிட் பண்ணலாம். நம்ம என்ன ஒரு 2-3 ஹவர்ஸ் தான் வெயிட் பண்ண போகிறோம். So that is okay, 2-3 hours even less than 2 hours. So இது வந்து விவாப் கீழே ட்ரேட் ஆகிற வரைக்கும் நம்ம இன்ட்ராடேல call option buying or put option selling பண்ணிக்கலாம் வீக்லி கான்ட்ராக்ட்ஸில். ஒன்ஸ் இது அதே நிப்டிக் சொன்ன அதே ரூல் தான். ஒன்ஸ் இதுக்கு மேலே சஸ்டெயின் ஆகிட்டு க்ளோசிங்கும் ஆயிடுச்சு அப்படின்னா there is some minor correction மார்க்கெட்டில் வரப்போகுதுன்னு அர்த்தம். இது ட்ரெண்ட் ரிவர்சலாகவும் இருக்கலாம், கரெக்ஷனாகவும் இருக்கலாம். அதை வந்து நம்ம ஃபர்தர் வீடியோஸில் பார்க்கலாம். ஸோ இதை பேஸ் பண்ணி இந்த வாரத்தை வந்து ட்ரேட் பண்ணலாம். அதாவது 49,000 put in monthly and 23,000 put in monthly. So இது ரெண்டும் தான் நமக்கு வந்து ரெஃபரன்ஸ். ஸோ இந்த போஸ்ட்டில் வேறு ஏதாச்சும் டவுட்ஸ் இருந்துச்சு அப்படின்னா இங்கே ஆஸ் யூஷுவல் டிஸ்கிரிப்ஷனில் நம்மளோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், அதில் கேட்கலாம். அதே மாதிரி டெலிகிராம் குரூப்போட லிங்க்கும் கொடுத்துருக்கோம். டெய்லி மார்க்கெட் அப்டேட்ஸ் அதில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ ஏன் வந்து ரெகுலராக வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னா, ஸோ ட்ரேடிங் தான் எங்களோட ப்ரைம் ஃபோக்கஸ், யூடியூபர்ஸ் கிடையாது. யூடியூப் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு நிறைய ஒர்க் இருக்குது, எக்ஸ்ட்ரா அதுக்கெலாம் ஆள் இல்லை. ஸோ அதனால தான் யூடியூப்ல, ஏன்னா ப்ராப்பராக ப்ரொஃபஷனலாக பண்ணணும், பட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஏன்னா கண்டென்ட் கொடுக்கலாம், பட் அந்த எடிட்டிங் மற்ற விஷயங்கள்லாம் பண்ணுறதுக்கு அதனால தான் ரெகுலராக போடுறது இல்லை. பட் டெலிகிராம் குரூப்பில் டெய்லி மார்க்கெட் அப்டேட்ஸ் கொடுத்துட்ருக்கோம். ஸோ இன்ட்ரெஸ்டட் பர்சன்ஸ் டெலிகிராம் குரூப்பில் ஜாயின் பண்ணுங்க. Thank you.